சூரியன் மற்ற கிரகங்களுடன் சூரியன் சந்திரன் இணைவு, சஞ்சல எண்ணம், பயணங்களின் விருப்பம், முடிவெடுப்பதில் தடுமாற்றம், அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு. சூரியன் செவ்வாய் இணைவு, முன்கோபம், அச்சம் இல்லாதவர், சகோதரர்கள் ஆதாயம், முருகன் திருக்கல்யாண கோல வழிபாடு. சூரியன் புதன் இணைவு, விகடகவி, வாக்குத்திறமை, கல்வியாளர், சாணக்கியன், ஸ்ரீரங்கம் பெருமாள் வழிபாடு. சூரியன் குரு இணைவு, நேர்மை, பரந்த மனப்பான்மை, உயர் பதவி ஆசை, அனைவரும் தன்னுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், திருச்செந்தூர் முருக வழிபாடு. சூரியன் சனி இணைவு, ஆண் ஜாதகத்தில் தகப்பனாருடன் கருத்து வேறுபாடு, விடாமுயற்சி, போராட்ட எண்ணம். பெண் ஜாதகத்தில் மகளுக்காக தந்தை உருகுவார், மகளுக்கு தந்தை அடிமை, சாமிமலை சாமிநாத சுவாமி வழிபாடு. சூரியன் சுக்கிரன் இணைவு, அலங்கார பொருட்கள் அலங்காரம் செய்து கொள்வதில் ஆர்வம், வாகன விருப்பம், தாம்பத்திய குறைபாடு, மகாலட்சுமி வழிபாடு. சூரியன் ராகு இணைவு, அரசு துறையில் நுணுக்கங்களை அறிந்தவர், அந்நிய பொருட்கள் மோகம் அதிகம், முறையற்ற வகையில் பணம் சம்பாதிக்க வழி தெரிந்தவர், அடுத்தவர் மனிதை எளிதில் எடை போடக்கூடியவர், பெண் தெய்வ வழிபாடு. சூரியன் கேது இணைவு, ஆன்மீக நாட்டம், ஊரில் நல்ல பெயர் இருக்கும், ஆனால் அதை வைத்து பணம் சம்பாதிக்க தெரியாது, கௌரவமே பிரதானம், கூடாரங்கள் சித்தாந்தம் பேசி காலத்தை கழிப்பவர், அடுத்த அறிவுரைகளை ஏற்க மாட்டார், லிங்க வழிபாடு.